ஆப்ஷன் ட்ரேடர் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் SANTHOSH. நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி சந்தை எப்படி முடிவுற்றது, நாளை தினத்திற்கான லெவல்ஸை நம்ம ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் பார்க்கிறோம். முழுக்க முழுக்க ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் மட்டும்தான் பார்க்குறோம். வரைபடம், news based, F I D I data, world market impact இது எல்லாமே நம்ம பார்த்துட்டு வரோம். இது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு ஒரு ஐயம் தோணும். ஆனால் இது சாத்தியம்தான் அப்படிங்கிறதுக்கு நம்ம ஆறு ஆண்டுகளாக இந்த காணொலியை நம்ம பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறோம். அப்போ ஆப்ஷன் பிரீமியம், ஆப்ஷன் ட்ரேடருக்கு எது முக்கியம் அப்படின்னு பார்த்தா நமக்கு வந்து ஆப்ஷன் பிரீமியத்தோட பேஸ் பண்ணி நம்ம மார்க்கெட்டை பார்க்கறது. ஆப்ஷன் ட்ரேடர் அப்படிங்கிறவங்களுக்கு தேவை என்னன்னா இங்கே கிடைக்கக்கூடிய தகவல் தான். நமக்கு என்ன தகவல் கிடைக்குதோ அதை பேஸ் பண்ணி நம்ம ஸ்ட்ராட்டஜியாக பில்ட் பண்ண பார்க்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் பாருங்க, சந்தை இந்த ஓப்பன் அப்படிங்கிறது வந்து கேப் டவுன் ஓப்பன், நேற்றைய லோவுக்கு கீழே ஓப்பன். அப்போ ஓப்பன் ஆன புள்ளிகள் இருந்து லோ இருபத்தி நாலு ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு. அப்போ ரேஞ்ச் அப்படின்னு பார்த்துட்டா ஹை மைனஸ் லோ மொத்தம் இரநூத்தி நாற்பத்தி எட்டு புள்ளிகள் இன்னைக்கு வந்து பயணம் நடந்திருக்கு. ஓப்பன் டு ஹை இரநூத்தி முப்பத்தி ஏழு புள்ளிகள், ஓப்பன் டு லோ பதினோரு புள்ளிகளாக நமக்கு இருக்கு. அப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? ஓப்பன் ஸ்ட்ராட்டஜி எல்லாருக்கும் சிலருக்கெல்லாம் என்ன ஆகும், இப்போ இப்போ ஒரு டவுட் தோணும்னா, இப்போ ஓப்பன் டு லோ இப்போ தானே நமக்கு தெரியுது, லைவ் மார்க்கெட்ல என்ன பண்றது அப்படின்னு தோணும். ஒரு விஷயத்தை நினைச்சுக்கோங்க, இதெல்லாமே ப்ராபபிலிட்டி தான். அப்போ இன்னைக்கு ஓப்பன் லோ, இந்த லோவை பிரேக் பண்ணாத வரை ஒரு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் அப்படின்னு நீங்க கொண்டு கொடுக்கணும். ஒரு ஒரு கோடிங்காட்ட கொடுத்து பார்க்கணும். அப்போ ஓப்பன் டு லோ வந்து நமக்கு ஒரு பதினோரு புள்ளி தான் லோனா, ஒரு நாளைக்கு நூத்தி ஐம்பது புள்ளிகள் அப்படின்னு வச்சுட்டா, ஒரு ஆவரேஜ் வச்சுட்டா பதினோரு புள்ளினா நூத்தி நாற்பது புள்ளிகள் மேல் நோக்கி தான் கொடுத்தாகணும். அதான் லாஜிக். கொடு கண்டிப்பா கொடுக்கணுமானா கண்டிப்பா இல்லை. இது வந்து ப்ராபபிலிட்டி ஆஃப் நம்ம நினைக்கிறோம் வரலாம் அப்படின்ட்டு. அப்போ இந்த ஓப்பன் விட நம்ம கீழே குறைவா போகலைன்னா அப்ப மார்க்கெட்ல என்ன இல்லை அப்படின்னா செல்லிங் ப்ரெஷர் இல்லை அப்படின்னு தோணுது. ஏன்னா செல்லிங் ப்ரெஷர் இருந்தா ஒரு விலை பார்த்தீங்க அப்படின்னா பயத்துல ஐயோ இறங்கிருமோ இறங்கிருமோ இறங்கிருமோன்னு ஒரு பயம் கிரியேட் ஆகணும். அந்த பயம் கிரியேட் ஆனா என்ன ஆகும், அந்த பொருளோட விலை கீழ் நோக்கி செல்ல ஆரம்பிக்கணும். அப்ப இங்க என்ன ஆகுது, நம்மளுக்கு கீழ் நோக்கி செல்லவில்லை. ஏன்னா ஒரு ஓப்பனான ஒரு ஆரம்பத்துல இருந்து நமக்கு ஒரு விலை, அது கேப் டவுன் நடந்திருக்கு. கேப் டவுனா இருக்குன்னா அப்ப நேற்றைய விலையை விட ரொம்ப குறைந்த விலைன்னு தெரியுது. அப்ப இந்த இடத்துல நமக்கு வந்துட்டு இன்னும் செல்லிங் ப்ரெஷர் தானே வரணும், ஏன் வரல?
அப்போ செல்லிங் ப்ரெஷர் இல்லை. இது வந்து நம்ம டேட்டாஸ் வேல்யூமோ எவ்வளோ டேர்ன் ஓவர் பண்ணாங்களோ இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டாம். சும்மா மறைமுகமாக நம்ம பார்த்தாலே இங்கேயே நமக்கு ஒரு டேட்டா கிடைச்சிருச்சு. அப்போ இன்னைக்கு எப்படி இருக்கலாம் சந்தை? நமக்கு ஓப்பன்ல இருந்து மேல் நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்பு மட்டும்தான் அதிகமா இருக்கு. எப்போ இந்த ஓப்பன் டு இந்த லோக்கு, அதாவது ஓப்பனுக்கு கீழே நிலை பெறாத வரை ஓப்பன் டு ஹை தான் அதிகமாக போக வாய்ப்பு. ஸோ ஓப்பன் டு ஹை வந்துட்டு திடீர்னு நம்ம கீழே பதினோரு புள்ளியா, இப்போ திடீர்னு நமக்கு மார்க்கெட் வந்துட்டு ஓப்பன் ஆன புள்ளிகள் நமக்கு இருபத்தி நாலு அறுநூத்தொம்பது, இப்போ கீழே லோ போயிட்டு திருப்பி இருபத்தி நாலு அறுநூத்தி எழுபத்தஞ்சு வந்துட்டான். அப்போ என்ன அர்த்தம்? மார்க்கெட் லோல இருந்து ஒரு எண்பது புள்ளிகள் இம்பாக்ட்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ நூற்றம்பது புள்ளிகளை ஃபுல்ஃபில் பண்ணணும்னா இன்னொரு எழுபது புள்ளிகள் மூவ்மெண்ட் பண்ணணும். ஒன்று என்ன, இங்கிருந்து எண்பது புள்ளிகள் போகணும். அப்படி இல்லைன்னா இந்த லோல இருந்து எண்பது புள்ளிகள் இறங்கணும். இதுதான் லாஜிக். இப்படித்தான் நம்ம பார்க்கணும். இப்படியே பார்த்துட்டு இருந்தாலும் ட்ரேட் பண்ண முடியாது. இருந்தாலும் ஒரு கட்டத்துல நம்ம வந்துட்டு ஏதாச்சும் ஒரு இடத்துல ஒரு டிசைட் பண்ணணும். அந்த டிசைடிங் முடிவுகள் வந்துட்டு செயல்படுத்தணும். அந்த முடிவுகள் ஏதானும் இழப்பு ஏற்பட்டால் அதை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதன் பின் அடுத்த நாள் இதே போல் எப்போது அமையுதோ அப்போதான் நீங்க ட்ரேட் பண்ணணும். நீங்க இதை வச்சுட்டு ஓவர் ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னா, ஒரே நாள்ல மார்க்கெட் முடிஞ்சிற மாதிரி ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா இதெல்லாம் உங்களுக்கு ஆகவே ஆகாது. அதனால ஓப்பன் ஸ்ட்ராட்டஜியை பில்ட் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கு. அப்புறம் நேற்றைய அட்டவணை நம்மளுக்கு என்ன சொன்னாங்க அப்படிங்கிறதையும் நம்ம கொடுத்து பார்க்கணும். ஓகே ஓகே நேற்று வந்துட்டு நம்ம க்ளோசிங் ஏடிஎம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா இருபத்தி நாலு எழுநூறு நேற்றைய சந்தை முடிஞ்ச ஸ்ட்ரைக்கு. அப்போ இதோட ப்ரீவியஸ் க்ளோஸ் டோட்டல் ப்ரீமியம் அப்படின்னு பார்த்துட்டா இது ரெண்டையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா இரநூத்தி பதிமூணு புள்ளிகள் வந்திருக்கு. இப்போ இது இரநூத்தி பதிமூணு புள்ளிகள் இன்னைக்கு எல்டிபி, இன்னைக்கு மார்க்கெட்டோட இந்த எல்டிபியை இது பண்றோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா நேற்றைய, அப்போ இது என்ன அர்த்தம்? இப்போ மார்க்கெட் ஏறி முடிஞ்சிருக்காங்க. நேற்று எப்படி சொன்னோம், ஸ்ட்ராடல் பண்ணவங்களுக்கு பத்து ரூபாய் லாஸ், மார்க்கெட் இவ்வளோ இறங்கி பத்து ரூபாய் லாஸ்ன்னு பார்த்தோம். இன்னைக்கு மார்க்கெட் எவ்வளோ ஏறியும் பதினோரு ரூபாய் லாஸில் இருக்காங்க. யார் அப்படின்னா லாங் பை, அதாவது பை பண்ணியிருப்பாங்க சொல்லவில்லை, பையில் இருந்திருந்தால். இது எல்லாமே நம்ம வந்துட்டு ஒரு கணிப்பு தான். இதை செல்லடிச்சவங்க ஜாலியா இருக்கிறாங்க. ஏன்னா இன்னும் அவங்களுக்கு பதினோரு ரூபா ப்ராஃபிட். நேற்று வந்துட்டு மார்க்கெட்ல இந்த ரெண்டு பிரீமியத்தையும் ஒரே நேரத்தில் செல் செய்திருந்தால், அப்ப இதுல நமக்கு கிடைக்கக்கூடிய விடை என்ன அப்படின்னா, புட் இறக்கத்தை விட காலேற்றம் பெரிதாக இல்லை அப்படிங்கிறதான் இங்க நமக்கு ஒரு விடையாக கிடைத்திருக்கு. அப்ப இதை வந்து நம்ம என்ன, previous close total premium, last trading total premium, இதை வந்துட்டு பாத்தீங்கன்னா செல்லர் பாயிண்ட் ஆஃப் வியூல இன்னும் அவங்க வந்துட்டு ஒரு பெரிய இம்பாக்ட் இல்லை அப்படின்னு நமக்கு தோணுது. அதனாலதான் பாத்தீங்கன்னா சம்மரி பாத்தீங்கன்னா நமக்கு பையர் அப்படிங்கிறவங்க இன்னும் லாஸ்ட் இருக்காங்க. பையர்னா ரெண்டுமே பை பண்ணி இருந்தால், நேற்று வந்துட்டு நமக்கு எல்டிபியில கடைசி நேரத்துல பை பண்ணி வச்சிருந்தா, செல் பண்ணி வச்சிருந்தவங்களுக்கு இப்போ ப்ராஃபிட் பதினோரு ரூபா ப்ராஃபிட்ல தான் இருக்கிறாங்க. ஓகே, ஃபியூச்சரோட ஹையை பார்க்கறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், கால் ஸ்ட்ரைக்கோட ஹையும் புட் ஸ்ட்ரைக்கோட லோவையும் டிஃப்ரெண்ட் பண்ணுவோம். அப்போ பார்க்கும்போது அந்த டிஃப்ரென்ஸ் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ப்ளஸ் பண்ணுவோம். அப்போ இருபத்தி நாலு எட்நூத்தி ஐம்பத்தாறு நம்மளுக்கு வருது. லோ சைடு பார்த்தீங்கன்னா புட்டோட ஹையும் காலோட லோவையும் நம்ம இது பண்ணுவோம். அப்போ இருபத்தி நாலு அறுநூத்தி முப்பத்தி மூணு வராங்க. இன்னைக்கு ஃபியூச்சரோட டேட்டா ஃபியூச்சர் இருக்குங்காட்டி நம்மளுக்கு எளிதா இது தெரிஞ்சிருது. ஆனா இப்போ ஃபியூச்சர் இல்லாததுன்னா இப்போ வீக்லி கான்ட்ராக்ட் நம்ம தெரியறதுக்காக தான் இந்த மாதிரி கால்குலேஷன்ஸ் நம்ம போட்டுட்டு வர்றோம். ஓகே, இதுல சின்ன முரண்பாடு என்னன்னா அறுநூத்தி ஐம்பது கால் புட்டோட அடிப்படையில புட்டோட ஹை காலோட லோ அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு இருபத்தி மூணு புள்ளிகள் வித்தியாசம் இருக்கு. அப்ப என்ன அர்த்தம், இருபத்தி நாலு அறுநூத்தி இருபத்தி ஏழு அப்படிங்கிற இடம் நமக்கு தென்படுகிறது. அப்ப இங்க இருபத்தி நாலு அறுநூத்தி முப்பது. நம்ம அடுத்த மணி இருபத்தி நாலு எழுநூறுக்கு யோசிச்சது பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு அறுநூத்தி முப்பத்தி மூணு. ஒரு இந்த வித்தியாசங்கள் ஏன் அப்படின்னா இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அப்படின்னு சொல்லுவோம், அதை ஒரு காரணத்தினால. ஹை பார்த்தா இருபத்தி நாலு எட்நூத்தி ஐம்பது. அப்ப பார்த்தா காலோட ஹை புட்டோட லோ, இது பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஏழு புள்ளிகள் வித்தியாசம். அப்போ இருபத்தி நாலு எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு அப்படின்னு ஒரு டேட்டா வருது. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இதன் அடிப்படையிலையும் சரி ஃபியூச்சரோட அடிப்படையிலும் சரி இதுக்கு நியரா வராங்க. ஓகே, இந்த இருபத்தி நாலு எட்நூத்தி ஐம்பது ஸ்ட்ரைக்கோட அடிப்படையில நம்ம இதில் இருக்கக்கூடிய டேட்டாஸை நமக்கு உண்டான சப்போர்ட், ஏன்னா மார்க்கெட்டை வந்து நம்ம ப்ரீவியஸ் க்ளோஸில் இருந்து தான் நம்ம பிளஸ் ஆர் மைனஸ் பார்ப்போம். அப்போ இந்த இருபத்தி நாலு எட்நூத்தி ஐம்பதை தேர்ந்தெடுத்தது நோக்கம், இப்போ எல்டிபி நமக்கு இது எழுபத்தஞ்சு. அப்போ அதனால நம்ம வந்துட்டு க்ளோசிங் ப்ரைஸ், இன்னும் நமக்கு செட்டில்மெண்ட் ப்ரைஸ் வரல, நான் எல்டிபி எடுத்திருக்கிறேன். ஆனால் நீங்க செக் பண்ண வேண்டியது வந்துட்டு க்ளோசிங் ப்ரைஸை வச்சு தான் நீங்க கணக்கீடு செய்யணும். ஆப்ஷன் ப்ரீமியம் அனைத்துமே ஃபியூச்சரை பேஸ் பண்ணி தான் வர்த்தகமாகும். ஆனால் நமக்கு வந்துட்டு என்எஸ்சி சொல்லியிருக்கிறது என்னன்னா ஸ்பாட்டோட அடிப்படையில் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இது எப்போ அப்படின்னா எக்ஸ்பெரியில தான் ஸ்பாட் ஈக்குவல் டு ஃபியூச்சர், ஏன்னா டைம் வேல்யூ வந்து நில் ஆயிடும். அப்போ இப்போ ஒர்க் ஆகிறது எல்லாமே நமக்கு எதுனா ஃபியூச்சரை பேஸ் பண்ணி தான். அப்போ ஸ்பாட்டோட அடிப்படையில் இப்போ நம்ம பார்க்காம நம்ம ஃபுல்லா என்ன பண்ணணும், ஃபியூச்சரோட அடிப்படையில் பார்க்கணும். இதன் அடிப்படையில் பார்த்துட்டா கால் செல்லர் பேனிக் பிளேஸ் இந்த ப்ரைஸை நம்ம ஆட் பண்றோம். அப்போ இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த ப்ரைஸை வந்துட்டு புட்டோட ப்ரைஸை மைனஸ் பண்றோம், இருபத்தி நாலு எழுநூத்தி எழுபத்தி ஒன்று. அப்போ இது வந்து seller and put put seller and call seller panic area எடுத்துக்கிறோம். இதை ரெண்டுமே ஆட் பண்ணி நம்ம வந்துட்டு ப்ரீமியத்தை எடுக்கிறோம். இது ஸ்ட்ரேடலாக நம்ம எடுக்கிறோம், லாங் ஸ்ட்ரேடலாக இதை எடுத்தால் இருபத்தி அஞ்சாயிரத்தி நாலு இருபத்தி நாலு அறுநூத்தி தொண்ணூத்தாறு, இது ரெண்டுமே மிக முக்கியமான டேட்டாஸாக இருக்கும். அப்போ முதல் இதற்கு மேலே இருக்கிறாங்களா இல்லையா, இதற்கு மேலே இருக்கிறாங்களா இல்லையா, இதனை கடந்தால் மட்டும்தான் இந்த எல்லையை அடைய முடியும் அப்படிங்கிறது நம்ம பை எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுடைய அப்சர்வேஷனோட இதுல நீங்க பார்க்க முடியும். ஓகே, அதை பேஸ் பண்ணி நம்ம இன்னும் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் இதை வச்சு கிரியேட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா ஆ முடியும்.
ஏன்னா நமக்கு எக்ஸ்பைரி பாயிண்ட் ஆஃப் வியூல ஐடிஎம் ஆப்ஷனுக்கு மட்டும்தான் வேல்யூ இருக்கும் அப்படிங்கிறனால இருபத்தி நாலு எட்நூத்தி ஐம்பது கால் போட்டு நம்ம பேஸ்டு எக்ஸ்பைரி பாயிண்ட் ஆஃப் வியூல பேஸ் பண்ணோம் அப்படின்னா கால் ஸ்ட்ரைக் இன்னைக்கு காலோட லோவை நம்ம ஆட் பண்றோம். அப்படி ஆட் பண்ணும்போது இருபத்தி நாலு எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு நமக்கு வருது. அப்போ அதற்கு மேலே இருந்தா தான் இன்னைக்கு அவங்க பண்ணின லோவை இனி கட் ஆகாதுன்னு நம்ம சொல்ல முடியும். அதை வந்து நீங்க உன்னிப்பா பார்க்கணும். அப்போ நாளைக்கு வந்து மார்க்கெட் இருபத்தி நாலு எட்நூத்தி எண்பத்தி ரெண்டுக்கு மேலே இருந்தே ஆகணும். ஸ்பாட் ஃபியூச்சர் ரெண்டுமே இருந்தாலும் நல்லது. இதே கால் பிளஸ் ஹை, இது வந்து மோர் மேஜர் ரெசிஸ்டன்ஸ். இப்போ இருபத்தி நாலு எட்நூத்தி ஐம்பது காலோட அடிப்படையில் நமக்கு இன்னைக்கு கால் ஆப்ஷனுடைய ஹை என்ன போட்டிருக்காங்களோ அதை உங்களுக்கு பிரேக் ஆகாத வரை மார்க்கெட் இருபத்தி நாலு தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னு போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறதான் இந்த இடத்துல நமக்கு தெரியுது. அப்போ இது ஒரு பெரிய ரெசிஸ்டன்ஸ். சப்போர்ட் ஒன் இருபத்தி நாலு எழுநூத்தி எழுபத்தஞ்சு. ஏன்னா புட்டோட இன்னைக்கு லோ இங்கே டேட்டாஸ் இருக்கு, நீங்க செக் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். இந்த டேட்டா எதுவுமே மறைமுகம் இல்லை, இங்க இருக்கிற டேட்டாஸையே தான் நம்ம எடுத்து போட்டிருக்கிறோம். அப்போ மார்க்கெட்டுக்கு பயங்கரமான சப்போர்ட் எங்க இருக்குன்னா இருபத்தி நாலு ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, அதாவது புட் மைனஸ் ஹை இந்த டேட்டாவை. இன்னைக்கு ஆப்ஷன் டேபிள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். இன்னைக்கு இருபத்தி நாலு எழுநூறு கால் எழுநூறு புட், அடுத்தது இருபத்தி நாலு எட்நூறு கால் கொடுத்துருக்காங்க. அப்போ இருபத்தி நாலு எழுநூறு மார்க்கெட்டுக்கு மேஜர் சப்போர்ட் அப்படின்னு இங்கே தெரியுது. எழுநூறு கால் எட்நூறு கால் கொடுத்துருக்காங்க. இப்போ மார்க்கெட் நாளை தினம் மேல் நோக்கி போகணும்னா ஓப்பன் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஓப்பனுக்கு மேலே மார்க்கெட்டும் இருக்கணும், இந்த கால் ஆப்ஷன்ஸும் இருக்கணும். அதே மாதிரி எஸ்டர்டே ஹைக்கு மேலே இருந்தே ஆகணும். அதாவது இந்த ஹை என்னவோ இந்த ஹை என்னவோ அதுக்கு மேலே இருக்கணும். அப்படி இல்லைன்னா கால் செல்லர் டாமினேட் பண்ணி மார்க்கெட்டை இருபத்தி நாலு எழுநூறு மட்டும் கொண்டு போக முயற்சிப்பாங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது ஹை டேர்ன் ஓவர் ஸ்ட்ரைக் படி பார்த்தா நமக்கு இருபத்தி நாலு எழுநூறு கால் புட், இருபத்தி நாலு எட்நூறு கால் புட் இருக்கு. அப்போ இன்னும் மார்க்கெட்டோட கட்டுப்பாடு யாருக்குள்ள இருக்கு அப்படின்னா இருபத்தி நாலு எழுநூறு கால் புட் கட்ட இருக்கு அப்படின்னு தெரியுது. அப்ப இதை உடைக்கும் பட்சத்துல தான் மார்க்கெட் என்ன நடக்குது அப்படிங்கிறதை நம்ம பார்க்க வேண்டும். அப்ப இருபத்தி நாலு எழுநூறு கால் புட் கட்டையும் இருக்கு, இருபத்தி நாலு எட்நூறு கால் புட் கட்டையும் கட்டுப்பாடாக இருக்கு. என்னன்னா இன்னும் இம்ப்ளைடு வாலிட்டி நமக்கு வந்து பாத்தீங்கன்னா குறைவா இருக்கு. அப்ப இதுல என்னன்னா மார்க்கெட்ல ஒரு செல்லர், அதாவது நியூஸ் பேஸ்டு இல்லைங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு. அப்ப கவரிங் வந்ததுன்னா மார்க்கெட்டை வந்துட்டு என்னன்னா சைடுவே அண்டு ஒன் சைடு, இதுக்கு தான் அதிகமான வாய்ப்பு. அப்ப மார்க்கெட் அதிகமா சைடுவேவா இருக்க பார்ப்பாங்க. ஒன் சைடு ஆச்சு அப்படின்னா மெல்லமா நம்ம ஏதாச்சும் ஒரு இடத்துல திரும்பிடுமா திரும்பிடுமா திரும்பிடுமான்னு பாக்குறதெல்லாம் இல்லாம ஒன் சைடா கொண்டு போயிட்டே இருக்கும் மார்க்கெட். ஆனா இதுக்கு ப்ராபபிலிட்டி கம்மி. ஆனா நடக்காதுன்னு சொல்ல முடியாது. நடந்துச்சுன்னா உங்க சோதனையாகவும் இருக்கும். ஏன்னா ஏதாச்சும் ஒரு இடத்துல நீங்க வந்துட்டு வால்டைல் பண்ணி மார்க்கெட்டை கொண்டு போயிடுவாங்களோன்ட்டு என்ன பண்ணுவீங்க, நீங்க ஆப்போசிட் டைரக்ஷன்ல ட்ரேட் பண்ண பார்ப்பீங்க. ஆனா ஆப்போசிட் டைரக்ஷனுக்கு இது இடமே கொடுக்காது.
சைடுவேக்கு தான் அதிகமான வாய்ப்பாக இருக்கும். இது இம்ப்ளைட் வாலிட்டி கம்மியாக இருக்கும்போது. அதனால தான் பார்த்தீங்கன்னா மிட் டயத்துல எல்லாம் மார்க்கெட் வந்து ரொம்ப சைடுவேக்கு போகிற காரணம் இதுதான். ஓகே, இது வந்து காலையில் நான் கொடுத்த லெவல்ஸ் இருபத்தி நாலு அறநூறு காலுக்கு கொடுத்தது. ஏன் கொடுத்தேன் அப்படின்னா இருபத்தி நாலு எழுநூறு கால் புட்டுக்கு நமக்கு நூறுரூவா ப்ரீமியம்னால இருபத்தி நாலு அறநூறையும் இருபத்தி நாலு எட்நூறையும் பேஸ் பண்ணி இதனுடைய கட்டுப்பாடு எல்லைகளாக நம்ம இங்கே கொடுத்தோம். அதனால அதோட காமன் ஏடிஎம்மாக நம்ம வந்து ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் வச்சுட்டோம். One fifty two sixty one அவங்களோட லோவாக வச்சுட்டோம். டூ டுவெண்ட்டி ஃபோர் தான் ஒரு செல்லர்ஸ் ரியாக்ட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு வச்சுருந்தோம். இன்னைக்கு மார்க்கெட் பாருங்க, ஃபர்ஸ்ட்டு நமக்கு நூற்றி தொண்ணூறு அப்படிங்கிற இடத்துல ஒரு தடுப்பு ஏற்பட்டு அங்கிருந்து மார்க்கெட் ஃபால் ஆயிருக்கு. திருப்பி அவங்க வந்துட்டு அந்த ஏடிஎம் மீட்டிங் பாயிண்ட்டை சப்போர்ட் பண்ணி அதை, ஏன்னா இதெல்லாம் வந்து நமக்கு இம்ப்ளைட் கம்மியாக இருக்கலாம் இந்த சைடுவே. அதுக்கப்புறம் புட் ஆப்ஷன் அவங்க தோல்வியை ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் நேதான் சொன்னோம், நம்மளுக்கு வந்துட்டு மல்டிபிள் ஹெட்ஜ் இருக்கு, கம்பல்சரி புட் ஆப்ஷன்ஸ் ஓப்பனுக்கு மேலே இருக்கணும், எஸ்டர்டே லோவுக்கு, அதாவது மார்க்கெட் வந்து எஸ்டர்டே லோ கீழ இருக்கணும், இந்த ஆப்ஷன்ஸ் எஸ்டர்டே ஹைக்கு மேலே இருக்கணும். ஆனால் அவங்க இல்லை. அப்போ என்ன ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் வந்துட்டு செகண்ட் ஆஃப் மார்க்கெட் வந்துட்டு உங்களுக்கு ஒரு பேரல் செயினாட்டை வச்சு ஏற்றிட்டாங்க. இது இருபத்தி நாலு எழுநூறு காலுக்கு நம்ம கொடுத்தது பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம நூற்றி முப்பது நேற்று புட் ஆப்ஷன்ஸோட ஹை, அவங்க அதே இடத்த இவங்க வந்து ஃபர்ஸ்ட் டிஃபென்ஸ் பண்ணி கீழே வந்ததுக்கப்புறம் அதை சப்போர்ட் பண்ணி மார்க்கெட்டை வந்து திருப்பி ஏற்றிருக்காங்க. ஒன் சிக்ஸ்டி செவன் வந்து நம்ம வந்துட்டு செல்லர்ஸ் பேனிக் ஏரியான்னு கொடுத்துருந்தோம். கரெக்டாக மார்க்கெட் அந்த இடத்துல தான் வந்து முடிஞ்சிருக்காங்க. மதில் மேல் பூனை அப்படிங்கிற இடத்துல முடிஞ்சிருக்கிறாங்க. அப்போ கண்டிப்பாக நூற்றி அறுபத்தி ஏழுக்கு கீழே நாளைக்கு இருக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறதை பார்க்க வேண்டும். அப்போ மார்க்கெட்டோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் நம்ம வந்து முழுக்க ஆப்ஷன்ஸ் பிரீமியத்தின் பேஸ் பண்ணி நம்ம பார்க்குறோம். இது மார்னிங் வீடியோ கொடுக்கலாம். நமக்கு மார்னிங் வீடியோஸ் வந்து மெம்பர்ஷிப்புக்காக கொடுத்துருக்குறோம். யாரெல்லாம் வந்துட்டு சந்தா கட்டுறாங்களோ அவங்களுக்கு மட்டும் மார்னிங் வீடியோஸ் கிடைக்கும். விருப்பம் உள்ளவங்க அதை பற்றி தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க. Nine eight four two six one zero nine zero eight அப்படிங்கிற வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா அதனுடைய தகவல் தெரியும். விருப்பப்பட்டால் நீங்கள் மெம்பர்ஷிப்பாக இணையலாம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.